வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது திருமண தடை நீக்கும் திருத்தலமான திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை திருக்கோவிலை பற்றி தான். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் கோயில் திருவேற்காட்டில் அமைந்துள்ளது. திருவேற்காடு என்ற வார்த்தையை கேட்டாலே தேவி கருமாரியம்மன் கோயில்தான் நினைவுக்கு வருகிறது. அதே திருவேற்காட்டில் பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. 63 நாயன்மார்களுள் ஒருவரான மூர்க்க நாயனார் பிறந்த இடம்தான் திருவேற்காடு. அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடப்பெற்றவர் இங்குள்ள முருகப்பெருமான். தொண்டை மண்டல தேவாரம் கோயில்களில் இது 23வது கோயிலாகும். திருஞான சம்பந்தர் இக்கோயிலை புகழ்ந்து 12 பாடல்களை பாடியுள்ளார். சேக்கிழார் போற்றிய திருத்தலம் என வேதபுரீஸ்வரர் கோயில் பல சிறப்புகளை கொண்டுள்ளது. 4 வேதங்களும் வேல மரங்களாக மாறி இறைவனை வழிபட்டதால் வேற்காடு என பெயர் பெற்றது. இந்த கோயில் தேவி கருமாரியம்மன் கோயிலில் இருந்து தென்மேற்கே சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. 5 நிலை ராஜகோபுரத்தை தரிசித்து கோயிலுக்குள் நுழையும் போது உயர்ந்த அகண்ட கூரை அழகாக காட்சி தருகிறது. பீடத்துடன் கூடிய தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிமரம் நம்மை கைகூப்பி வணங்கச் செய்கிறது. கருவறை நோக்கி இருக்கும் நந்தி சிறியதாகவும் அழகாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதோஷ நாளில் நந்தியம்பெருமான் அபிஷேகத்தை காண பக்தர்கள் அதிக அளவில் கூடுகிறார்கள். சிவலிங்கத்திற்கு பின்னால் கிழக்கு நோக்கி அகஸ்திய முனிவருக்கு ஈசனும் அம்பாளும் திருமண ரூபத்தில் காட்சியளித்ததை காணலாம். இங்கு வந்து இத்தல இறைவனை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவன் மற்றும் பார்வதியுடன் கணபதி சேர்ந்திருக்கும் ஒரு சன்னதி உள்ளது. மூலவர் கருவறை விமானம் யானையின் பின்புறம் போன்ற தோற்றத்தை கொண்டுள்ளது. 4 சைவ குரவர்கள் மற்றும் 63 நாயன்மார்கள் வரிசையாக அமைந்திருப்பது பிரமிக்க வைக்கிறது. மேற்கு பக்கத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அனபாய சோழர் மற்றும் சேக்கிழார் உள்ளனர். வடக்கே சண்டிகேஸ்வரர் நின்ற தோற்றத்தில் பிரம்மதேவர், துர்க்கை முதலிய தெய்வங்களும் எழுந்தருளியுள்ளனர். இங்கு செய்யப்படும் வழிபாடுகள்: கருவறையின் பின்புறத்தில் லிங்கோத்பவர் காட்சியளிக்கிறார். மாத சிவராத்திரி நாட்களில் மாலையில் 5 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். கல்வி, ஞானம், செல்வம் மற்றும் தெய்வீக அருள் கிட்டும். பாலாம்பிகை தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அருகில் நடராஜர் மற்றும் சிவகாமி அம்பாள் உள்ளனர். அம்பிகை சன்னதிக்கு அருகில் பைரவர் இருக்கிறார். சனிக்கிழமைகளில் பைரவரை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவற்றின் பாதிப்புகள் நீங்கும். சனீஸ்வரருக்கு தனிச்சன்னதி பெரிதாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் மற்றும் மூர்க்கநாயனாருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. 9 ஞாயிற்றுக்கிழமைகள் தொடர்ந்து அல்லது கார்த்திகை மாதத்தின் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் நீராடி வேதபுரீஸ்வரரை வழிபட தோல் நோய்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. பிரகாரத்தில் உள்ள தூணில் 5 தலை நாகம் குடைபிடிக்க காலடியில் நாகத்துடன் அமர்ந்திருக்கும் தேவி கருமாரியம்மன் சிற்பம் சிறப்பாக உள்ளது.
இத்தலம் முருகப்பெருமானுடன் தொடர்புடையதாகும். பிரணவத்துக்கு பொருள் கூற இயலாத பிரம்மாவை முருகர் சிறைப்பிடித்தார். இதனால் படைப்பு தொழில் தடைபட சிவபெருமான் நந்திதேவரை அனுப்பி முருகனிடம் பிரம்மாவை விடுதலை செய்ய கூறினார். ஆனால் முருகன் இதற்கு உடன்பட மறுத்ததால் சிவபெருமானே நேரில் சென்று முருகப்பெருமானிடம் பிரம்மாவின் படைப்பு தொழில் உண்டான சிக்கல்களை நீக்கி பிரம்மாவை சிறையிலிருந்து விடுதலை செய்தார். நந்திதேவர் சொல்லியும் கட்டுப்படாத முருகனை தண்டிக்கும் விதமாக திருவேற்காடு சென்று அங்கு தன்னை வழிபடும்படி கூறினார். அதன்படி முருகரும் திருவேற்காடு வந்து தன் வேலினால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி சிவபெருமானை வழிபட்டார். பின்பு இறைவன் அன்னையோடு வந்து முருகனை கைலைக்கு அழைத்துச் சென்றதாக புராணம் கூறுகிறது. தந்தை கூறியபடி முருகப்பெருமான் தனது வேலினால் ஒரு வேலாயுத தீர்த்தம் அமைத்து இத்தல இறைவனான வேதபுரீஸ்வரரை வழிபட்டார். இந்த ஸ்கந்தலிங்கம் முருகனின் முன்பாக வைக்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் சுப்பிரமணியராக இங்கு வீற்றிருக்கிறார். கருவறையின் மேற்கே உள்ள முருகன் சன்னதிக்கு முன்பாக ஒரு சிவலிங்கம் உள்ளது. வேறெங்கும் காண முடியாத அமைப்பாகும் இது. நவக்கிரகங்கள் பத்மபீடத்தில் எண்கோண வடிவமைப்பில் அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகும். நவக்கிரகங்கள் வழக்கமாக உள்ள திசை இல்லாமல் அனைவரும் வட்ட வடிவமாக பக்தர்களை பார்ப்பது போல காட்சியளிக்கின்றனர். எனவே இவர்கள் அனுக்கிரக நவக்கிரகம் என்றழைக்கப்படுகின்றனர். இத்தலம் நவக்கிரக தோஷங்கள் நீங்குவதற்குரிய பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. 63 நாயன்மார்களுள் ஒருவரான மூர்க்க நாயனார் பிறந்து வாழ்ந்த திருவேற்காட்டில் ஒரு வேளாண்குடியில் பிறந்த இவர் சிவனடியார்களுக்கு உணவு அளிக்கும் சிவத்தொண்டை புரிந்து வந்தார். நாளடைவில் இவரின் செல்வம் கரைய வெளியூர் சென்ற இவர் சூதாட்டத்தில் ஈடுபட்டு அதன் மூலம் ஈட்டிய பணத்தால் சிவனடியார்களுக்கு உணவு வழங்கும் திருத்தொண்டை தொடர்ந்தார். இந்த மூர்க்கச் செயலால் இவர் மூர்க்க நாயனார் என்று அழைக்கப்பட்டார். இறைவன் தனது அருளால் இவர் குற்றங்களை நீக்கி சிவபதவி அளித்தார். மூர்க்க நாயனார் பிறந்த கார்த்திகை மூலம் நட்சத்திர நாளில் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. வெளிப்பிரகாரத்தில் இவருக்கு தனி சன்னதியும் உள்ளது. இத்தலம் திருமண தடை நீங்கும் பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகிறது. அகத்திய மாமுனிவர் இத்தல இறைவனை வழிபாடு செய்து சிவபெருமானின் திருமண காட்சியை கண்டதால் இத்திருத்தலம் திருமண தடைகள் நீங்கும் பரிகார தலமாகவும் கருதப்படுகிறது. இங்கு இறைவனுக்கும் அன்னைக்கும் அபிஷேகம் செய்து மனமுருக பிரார்த்தனை செய்தால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது பக்தர்களின் நீங்காத நம்பிக்கை. மேலும் இத்தலம் நவக்கிரக தோஷம் நீங்கும் தலமாகவும் விளங்குகிறது. ஆதிசேஷனும் இங்கு இறைவனை வழிபட்டுள்ளதால் இங்கு அரவம் தீண்டி யாரும் மரிப்பதில்லை என்று தலபுராணம் கூறப்பட்டுள்ளது. மேலும் இறைவனுக்கு சாம்பிராணி, சந்தனம் மற்றும் பூக்கள் வழங்கி வழிபடுபவர்களின் அனைத்து துன்பங்களும் நீங்குவது உறுதி. இக்கோயிலின் பதிகத்தின் மூன்றாவது பாடலில் போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவருக்கு ஏதும் எய்தல் இல்லையே என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இவ்வளவு சிறப்புமிக்க திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருத்தலத்தை நாமும் சென்று வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். நேயர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.